8 மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருது. மழை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர், நீலகிரி, கோயம்புத்தூர். இந்த பகுதிகளில் பகுதியாக மிதமான மழை பொழிவும், சில இடங்களில் கனமழை வர எதிர்பாருங்க. வரலாறு காணாத மழை பொழிவுகளாக வாய்ப்பு கிடையாது. சிறிது நேரம் நமக்கு அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவானாலும் ஒரு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவாக இருக்கும். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோவில்பட்டி பகுதிகள், அதை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, அதை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன் மகாதேவி, அம்பா சமுத்திரம் உள்ளிட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக ஆங்காங்கே மிதமான மழையாக இருக்கும். தேனி மாவட்டங்கள் மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் பரவலாக சில இடங்களில் மிதமான மழை பொழிவும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு 8 முதல் 10 மாவட்டத்திற்கு கண்டிப்பாக நம்ம தென் மாவட்டங்களில் உறுதியான மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே இப்போ நம்ம விடியற் காலையில் நல்ல ஒரு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை பொழிவுகள் பதிவாகி இருக்கிறது. சொல்லிக்கிட்டே இருந்தோம், இந்த மழை கண்டிப்பாக வரும், தென் மாவட்டத்தில் உறுதியாக இருக்குது, அதுவும் கடலோர பகுதிகளில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னது போலவே நல்ல ஒரு மழை பொழிவு இங்கெல்லாம் பதிவாயிருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் எப்போங்க எங்களுக்கெல்லாம் மழை வரும்னு சொல்லிட்டு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள்லாம் எங்களுக்கு எப்போ மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் தற்போதைக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. டெல்டா மாவட்டத்தில் வேணால் சில இடங்களில் லேசான மழை எதிர்பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடற்கரையோர பகுதிகள், அதை தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் ஏதேனும் ஒரு சில இடங்களில் நமக்கு லேசானது முதல் மிதமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். பகல் நேரங்களில் வெயில் கடுமையாக இருக்கும். சென்னையில் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதுவரை இல்லாத வெப்பநிலை, அதாவது இந்த வருஷம் நமக்கு பதிவாகாத வெப்பநிலையெல்லாம் இப்போ இனிமேல் பதிவாக ஆரம்பிச்சிடும். சென்னை மக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு மழை கிடையாது, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும் சென்னையில். வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க, வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து பகல் நேரங்களில் பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடிலும் மிக கடுமையான வெப்பம் பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஒரு சில இடங்களில் வானம் ஆங்காங்கே மேகமூட்டத்துடன் காணப்படும். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.